வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது HTML, CSS and JavaScript. இதை பயன்படுத்தி ஒரு ஃபுட் மெனு, அதாவது நாங்கள் ஏதாவது எங்கள் வெப்சைட் செய்கிறோம், ஃபுட் சம்மந்தமான வெப்சைட் இல்லாட்டி ஃபுட் மெனு இல்லை வேறு ஏதாவது எங்களோட டீம் மெம்பர்ஸை நாங்கள் ஸ்டைல் பண்ணி எங்களோட தனித்தனி செப்பரேட்டாக காட்ட போகிறோம், இல்லாட்டி எங்களுக்கு இருக்கிற கோர்சஸ், இல்லாட்டி எங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற அலுமினா சம்மந்தமான டீட்டெயில்ஸ் காட்ட போகிறோம், சம்திங் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை காட்ட போகிறோம். அந்த டைல கொஞ்சம் ஸ்டைல் பண்ணி எப்படி காட்டுறதுன்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரிதானே? ரைட். முதலாவது நான் என்ன செய்கிறேன், விசுவல் ஸ்டுடியோ கோட் தான் எனது ஐடி எனக்கு ஓப்பன் தெரிவு செஞ்சுருக்கேன். ஸோ ஃபைல் போய் நான் ஓப்பன் ஃபோல்டர் கொடுக்குறேன். எனக்கு இந்த ஃபோல்டர் தேவைப்படுறபடியாக 3D என்று நான் ஒரு ஃபோல்டரை செலக்ட் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ரைட், 3D create பண்ணக்குள்ள எனக்கு இங்கே நான் ட்ரஸ்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி என்கிட்ட 3 இமேஜஸ் இருக்குது. ரைட், நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த இமேஜஸ் மாதிரி உங்களுக்கு தேவையானதுல நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம், அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன செய்கிறேன், இண்டெக்ஸ் பேஜ் வந்து கிரியேட் பண்ண போகிறேன். index.html, index.html. Right, அப்புறம் ஸோ நான் இது மினிமைஸ் பண்ணுறேன். ஸோ நார்மலாக எங்களுக்கு தெரியும், நான் கொஞ்சம் ஜூம் கூட்டி கொடுக்குறேன். ரைட், ஷிஃப்டோட ஒன்னை கொடுத்து நான் HTML-க்குரிய ரைட் டெம்ப்ளேட்டை கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ நான் என்ன செய்கிறேன், நீங்கள் 3D சும்மா ஜஸ்ட் ஒரு 3D போடுறேன். 3D என்ன நான் போட்டுக்கொள்கிறேன், 3D menu something. Right, நான் இதை ஒன்று போட்டுக்கொள்கிறேன். ரைட், 3D மெனுன்னு சொல்லி போட்டுக்கொள்கிறேன். ரைட், இது எங்களுக்கு நார்மலாக எங்களுக்கு தெரியும், நீங்கள் கிரியேட் பண்ணக்கூடியது தான். ரைட், இதில் நான் என்ன செய்யறேன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டாக நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்கிறோம், இங்கே நாங்கள் கிரியேட் பண்ணுற எல்லாமே டிவிஷன் பேஸ்ட்லவே கிரியேட் பண்ணுவோம். ஸோ டிவிஷனாக கிரியேட் பண்ணால் தான் எங்களுக்கு ஈஸியாக என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை சிஎஸ்எஸோட அலைன் பண்ணிடலாம். அதுக்காண்டி நான் எல்லாம் டிவியில் கிரியேட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டாக நான் ஒரு டிவ் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். ரைட், ஸோ டிவ் நாங்கள் நார்மலாக கிரியேட் பண்ணுவோம். ரைட், இது ஷார்ட் கட் மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ நான் நார்மலாகவே எழுதி வரேன். டிவுக்கு ஒரு கிளாஸ் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். ரைட், அந்த கிளாஸுக்கு நான் ஒரு பேர் கொடுக்குறேன். ரைட், நான் கார்ட் ஸ்டைலில் செய்த போகிறபடியாக கார்ட், ரைட், ஒரு ஹைப்பன் கண்டெய்னர் வந்து கொடுக்குறேன். ரைட், இங்கே வர பேரெல்லாம் நாங்கள் கொடுக்குற பேர் தான் ஸ்டைலுக்கு. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், பேர்களை கிரியேட் பண்ணிக்கொள்ளலாம், ஒரு இஷ்யூவும் இல்லை. ரைட், இதுதான் எங்களோட மெயினான மெயின் டியூ. ரைட், ஸோ இவர் எங்களோட டபுள் கொட்டேஷனில் வருவார். ரைட், இப்போ நான் என்ன செய்கிறேன், அடுத்ததாக எனக்கு ரைட், நான் உதாரணத்துக்கு 3 மெனு தான் கிரியேட் பண்ணுவோம். மூன்று தனித்தனி 3 மெனு கிரியேட் பண்ணுவோம். ஸோ அதால் ஃபஸ்ட்டாக நான் என்ன செய்கிறேன், முதலாவது மெனு கிரியேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நான் ஒரு பேர் கொடுக்குறேன். ரைட், டாட் கார்டுன்னு சொல்லி கொடுக்குறேன். Right, dot card. So இப்படி கொடுத்தா நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு ரைட் ஒரு டிவ்வை கிரியேட் பண்ணி தரும். ஸோ டாட் போட்டு இந்த கார்டு இதில் பேரை கொடுத்தோம்னு சொன்னால் ஆட்டோவாக எங்களுக்கு கிரியேட் பண்ணி தரும். ஸோ இந்த கார்ட்டில் ரைட் ஃபஸ்ட்டாக நான் என்ன செய்கிறேன், இமேஜ் தான் நாங்கள் ஒரு டெக்ஸ்ட் எல்லாம் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ இமேஜ் தான் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் திங். ஸோ நான் ஒரு இமேஜ் டேக் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். ரைட், இந்த இமேஜுக்கு நான் ஒரு சோர்ஸ் கொடுக்குறேன். எங்கே இருக்குது, முதலாவது நான் என்ன செய்கிறேன், கிராக் கரி, ரைட், கிராக் கரியை கொடுக்குறேன். ஸோ நான் அல்ட்ரா கொடுக்குறேன்.
கிராப் கறி ஜஸ்ட் இது நான் ஒரு இமேஜ் இல்லாட்டி என்ன வரணுன்றதுக்காண்டி தான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ரைட், இமேஜ் கிரியேட் கொடுக்குறேன். ஸோ இதுக்குள்ளே நான் என்ன செய்கிறேன், இன்னும் ஒரு டிவை கிரியேட் பண்ணேன். ரைட், ஸோ மெயின் டிவ் இவர் எங்களோட கண்டெய்னர் தான் மெயின் டிவ். அதுக்குள்ளே கார்டு சின்ன சப் டிவ் ஒன்று கிரியேட் பண்ணேன். அந்த கார்டுக்குள்ளே தான் நான் இமேஜை கிரியேட் பண்ணியிருக்கேன். ரைட், இது நான் அலைன் பண்ணிட்டு பாருங்க, இதுக்குள்ளே தான் நான் கார்டை கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இமேஜுக்கு கீழே ரைட் நான் என்ன செய்கிறேன், ஒரு ஹெடிங் ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நான் என்ன செய்கிறேன், ஒரு மெயினான ஒரு கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ இதில் நான் என்ன செய்யணும், டாட் கண்டென்ட், ரைட், கண்டென்ட் ஒரு ரைட் கண்டென்ட் ஒரு கிளாஸ் கிரியேட் பண்ணுறேன். எல்லாமே டிவ்லாம் கிரியேட் பண்ண போகிறோம். இது மெயின் டிவ், அதுக்குள்ள ஒரு சப் டிவ், அதுக்குள்ளே இன்னும் ஒரு சப் டிவ். ரைட், இது கிரியேட் பண்ணுறதால எங்களுக்கு அலைன் ஈஸியாக அலைன் பண்ணலாம். அதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன், கண்டெக்ட்டுக்குள்ளே ஒரு H3 take வந்து கிரியேட் பண்ணுறேன். ரைட், இந்த H3 டேக்குக்கு நான் ஒரு அதை ஸ்டைல் பண்ண வேண்டிய கிடையாது, அதுக்கு ஒரு கிளாஸ் கிரியேட் பண்ணுறேன். நான் அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறேன், டைட்டில். Right, title. So இந்த H3க்கு பேர் என்ன, கிளாஸுக்கு பேர் டைட்டில். ஸோ அதில் முதலாவது என்ன வரப்போகுது எங்களுக்கு, நான் சும்மா சொல்கிறேன் கிராப் கறி. ஜஸ்ட் இது நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் கொடுக்குறேன். ரைட், நம்ம உங்களுக்கு விரும்பின மாதிரி வேறு எதுவும் கிரியேட் பண்ணால் கிரியேட் பண்ணலாம். ஜஸ்ட் இப்போதைக்கு நான் என்ன செய்யணும், ஒரு ஃபுட் மெனு, ரைட், அந்த அதுக்காக நான் இதை கிரியேட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது H3க்கு பிறகு நான் என்ன செய்யறேன், அந்த டெக்ஸ்ட், இந்த அதாவது இந்த டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த கிராப் கறியை பற்றி சின்ன ஒரு டிஸ்கிரிப்ஷன். ஸோ அதில் பேராகிராஃபில் கிரியேட் பண்ணி நல்ல நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ பேராகிராஃபில் கிளாஸ் வந்து கிரியேட் பண்ணுறேன். ரைட், நான் அதுக்கு பேர் கொடுக்க டிஸ்கிரிப்ஷன் கொடுப்போம். ரைட், டிஸ்கிரிப்ஷன் இதுக்கு நீங்கள் இதுக்கு என்ன பேர் கொடுத்து கொடுக்கலாம். ஜஸ்ட் நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து இப்போதைக்கு கொடுக்குறேன். ரைட், டிஸ்கிரிப்ஷனில் எங்களுக்கு என்ன வரப்போகுது, ஜஸ்ட் நான் ஆல்ரெடி ஒரு 3 டிஸ்கிரிப்ஷன் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். ரைட், கிராப் கறியை பற்றி. ஸோ ஜஸ்ட் டைப் பண்ணல, அதெல்லாம் சும்மா ஒரு டம்மியாக ஒரு இன்ட்ரெஸ்டிங் நான் வந்து நான் சும்மா காப்பி பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ முதலாவது எங்களோட ரைட். ஸோ அப்போ இந்த பேராகிராஃப் முடிஞ்ச பிறகு அதுக்கு நாங்கள் ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம். ரைட், இந்த கறிக்கு ஒரு அமௌண்ட் சம்திங். இது நான் இமேஜ் ஃபுட் மெனுன்றபடியாக அந்த இமேஜ், அது என்ன ப்ராடக்ட், அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் என்ன, அதோட சேர்த்து நாங்கள் என்ன செய்யலாம், இதுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்தா நல்ல மட்டும் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதுக்கு கீழே நான் என்ன செய்கிறேன், ஒரு பேராகிராஃப் டைப்பில் ரைட் ஒரு கிளாஸ் வந்து கிரியேட் பண்ணுறேன். அதுக்கு நான் ப்ரைஸ் வந்து பேர் வச்சுக்கொள்ளும், ஈஸியாக எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளும். ப்ரைஸ் வந்து கொடுத்துக்கொள்கிறேன். ஸோ ப்ரைஸ் நான் என்ன செய்கிறேன், சும்மா ஜஸ்ட் போடுறேன். ரைட், ஒரு ருபீ 3500, கொஞ்சம் ஹைஃபை ஹோட்டல் வேண்டி நாங்கள் 3500க்கு எங்கள்கிட்ட இவரை கொடுத்துருக்கோம். ரைட், that's all. அப்போ இதோட நாங்கள் என்ன செய்கிறோம், எங்கட ரைட் எங்களோட இவரை நான் முடிச்சுக்கொள்கிறோம். ரைட், அப்போ எங்களோட பேராகிராஃப் டேக்கும் சரி, ஆல்ரெடி நான் கிரியேட் பண்ணின எல்லாமே எங்களுக்கு இங்கே ஓகே ஆகிட்டு பாருங்க. ரைட், ஸோ அப்போ முதலாவது டியூ இவர் தான். ஸோ இவர் எங்களோட மெயின் டியூ, அதுக்குள்ள ரெண்டாவது டியூ. ரைட், ஸோ இதே போல தான் எனக்கு என்ன செய்ய போகுதோ, இந்த நான் இது இந்த டியூ அப்படியே எனக்கு என்ன செய்ய போகுது, இன்னும் ரெண்டு காப்பி நான் எடுக்கிறேன். ரைட், உங்களுக்கு பார்க்கலாம், இந்த டியூ எங்களுக்கு ரெண்டு காப்பி எடுக்கிறேன். ரைட், இந்த டியூ அவ்வளோத்தையும் நான் என்ன செய்கிறேன், இன்னும் ரெண்டு காப்பி எடுக்கிறேன். நான் திரும்ப திரும்ப டைப் பண்ண தேவையில்லை, அதால தான் ரெண்டு காப்பி எடுக்கிறேன். 1 2. ரைட், ஸோ ரெண்டு காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ முதலாவது நாங்கள் என்ன போட்டிருக்கிறோம், கிராப் கறி. ரைட், 3500 ருபீஸுக்கு. ரைட், ரெண்டாவது நான் என்ன செய்வேன், நூடுல்ஸ் வந்து கிரியேட் பண்ண போகிறோம். So noodles கிராப் கறிக்கு பதிலாக நான் நூடுல்ஸை பேஸ்ட் பண்ணுறேன். மற்றது ஒன்றும் மாறல பாருங்க, டிஸ்கிரிப்ஷனும் அதில் அமௌண்ட்டும் அடுத்தது அந்த இமேஜையும் தான் நாங்கள் மாற்ற போகிறோம். ஸோ முதலாவது எங்களுக்கு தெரியும் கிராப் கறி, ரெண்டாவது நான் என்ன செய்வேன் நூடுல்ஸ் என்ற ஜேபிஜி செலக்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு டம்மியாக ஏதாவது ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுப்போம். ஸோ டெலிஷியஸ், நான் இவரை தூக்கிட்டு டெலிஷியஸ் அப்படின்னு. ஸோ இதுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்குறேன், நான் ஒரு 5000 கொடுக்குறேன், 5500. இது ரெண்டாவது. ரைட், மூன்றாவது நான் என்ன செய்கிறேன், ஒரு ஆம்லெட் பீஸா ஒன்று கிரியேட் பண்ணுறேன். ரைட், கிராப் கறி மாதிரி ஆம்லெட் பீட்சா. ரைட், இதுக்கு டைட்டில் கொடுத்துட்டேன். ஸோ இந்த இமேஜை நான் செலக்ட் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு நான் இந்த இமேஜை மட்டும் தான் மாற்றி மாற்றி வரேன். ரைட், ஆம்லெட் பீட்சா, அதுக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷனை நான் மாற்றுறேன். ரைட், டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துட்டேன். ஸோ ஆம்லெட் பீஸாக்கு நான் சொல்கிறேன் ஒரு 8500. ரைட், அப்போ கொஞ்சம் காஸ்ட்லியான ப்ரைஸ் இந்த வழியாக நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ரைட், ஸோ அப்போ எங்களுக்கு தெரியும், நான் இதை சூம் குறைச்சி காட்டுறேன் பாருங்க. ஸோ எங்கள்கிட்ட என்ன செய்ய போது, முதலாவது மெயின் கண்டெய்னர், அதுக்குள்ளே கார்டு அண்ட் ஒரு டிவ். ரைட், அதுக்குள்ளே கிராப் கறி, ரெண்டாவது நூடுல்ஸ். ஸோ இதை நான் நூடுல்ஸ் என்று மாத்திரம் அழுத்துறேன். ரைட், மூன்றாவது எங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், omelette pizza. Right, omelette pizza. Right, so இதுதான் எங்களோட பொதுவாக HTML வேலை. ரைட், வேணுமென்னா நாங்கள் இதை ஒரு செக் பண்ணி பார்க்குறேன். ரைட் கிளிக் பண்ணி நான் ஓப்பன் லைவ் சர்வருக்குள்ள ரைட் ரன் பண்ணி பார்க்குறேன். ரைட், பாருங்கள், ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை. நான் கொடுத்த இமேஜஸ் ஆம்லெட் பீட்சா வந்திருக்கு, நூடுல்ஸ். ரைட், மூன்றாவது இந்த ஆம்லெட் பீட்சா. ஸோ இதுதான் நம்ம இப்போதைக்கு கிரியேட் பண்ணியிருக்கிறதுல அவுட்புட். தெரியுதானே? இது இப்போதைக்கு நான் கிரியேட் பண்ணியிருக்கிறதுல அவுட்புட். ரைட், ஸோ அடுத்தது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு கொஞ்சம் ஸ்டைல் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டைல் தான் எனக்கு மெயினான part. Right, so first of all நான் என்ன செய்வேன், சின்ன சின்ன டிசைன்ஸ் எடிட்டிங் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. Right, editing mean design part மட்டும்தான். ஸோ நான் என்ன செய்கிறேன், first of all right நான் என்ன செய்வேன், இங்கே ரைட் ஒரு புது பேஜ் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். அதுக்கு நான் கொடுக்குறேன் ஸ்டைல் பண்ணுறதுக்கு வந்து style.css. Right, so style.css. Right, அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கே எங்களோட ஸ்டைலை எக்ஸ்டர்னலாக நான் கிரியேட் பண்ணிக்கிறபடியா இப்போ நான் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை இங்கே கனெக்ட் பண்ணணும். ரைட், அப்போ கனெக்ட் பண்ணினா தான் என்ன செய்ய போகுது எங்களுக்கு சொன்னால் HTML சேர்த்து எங்களோட CSS link பண்ணணும். ஸோ லிங்க் பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி CSS file வந்து style.css ஒரு ஃபைல் கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ இவரை நாங்கள் என்ன செய்யணும், இங்கே லிங்க் பண்ணணும். ஸோ லிங்க்னு சொல்லி ஜஸ்ட் நீங்கள் VS create பண்ணீங்கன்னா ஸ்டைல் ஷீட் அதை ஆட் பண்ண சொல்லும். ஸோ எங்களோட ஆட் பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், கண்ட்ரோலோட ஸ்பேஸ் வர கொடுத்தோம்னு சொன்னால் எங்களோட ஸ்டைலை கிரியேட் பண்ணி லிங்க் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷனை காட்டும். ஸோ ஹைப்பர் ரெஃபரன்ஸ் நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இது எங்களோட HTML வேணும் முடிஞ்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன செய்கிறேன், பொடி. ரைட், பொடிக்கு HTML நான் கோடிங் எழுதுறேன். ஸோ CSS coding எழுதுறேன். ஸோ மார்ஜின் என்ன செய்யணும் பாருங்கள். Right, margin right 0, right margin ஒன்றுமே இல்லை எங்களுக்கு, 0 பண்ணுறேன். ரைட், அடுத்த சேம் டைம் நான் என்ன செய்யணும், பேக்ரவுண்ட் கலர் கொஞ்சம் கொடுக்குறேன். ரைட், பேக்ரவுண்ட் கலர் ஆல்ரெடி இந்த பேக்ரவுண்ட் கலர்ஸ் எல்லாம் நான் கொடுத்து வச்சுருந்தேன். Hash right F7, right F7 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 சொல்லி. ரைட், இது ஒரு ஒயிட் கலருக்கு கிட்டத்தட்ட ஒயிட் கலர் வாங்கிட்டேன். ஸோ டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் பண்ணுறேன். ரைட், டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் பண்ணுறேன். அட் the same time நான் என்ன செய்கிறேன், என்ன சொல்லி ரைட் டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் பண்ணிட்ட பிறகு ரைட் எனக்கு டிஸ்பிளே எங்கிட்ட வர்றது அந்த சைட் அப்படியே நான் செய்கிறேன். அதாவது கார்டு அப்படியே எங்களுக்கு எவ்வளோ வரும், 100 VHக்கு நான் தரேன். ரைட், 100 VHக்கு தரேன். வந்த பிறகு நான் என்ன செய்கிறேன், அதை கொஞ்சம் ஸ்டைல் பண்ண பிறகு ஜஸ்டிஃபை கண்டென்ட் சென்டர் பண்ணுறேன். ரைட், ஸோ அவள் பொடியை நான் இப்படி அலர்ட் பண்ணிட்டேன். ஸோ பொடி எங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து சேரும்போது. ரைட், அடுத்தது dot card container. Right, CONTAINER. So இதை நீங்கள் எங்கே செக் பண்ணலாம்னு சொன்னால் உங்களோட HTML போயிட்டு ரைட் பாருங்க, இவரை நீங்கள் செக் பண்ண பாருங்க. சி கேபிட்டலில் போட்டிருக்கேன், நீங்கள் ஸ்மாலில் போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு சிக்கல் வரும். ஸோ நாங்கள் என்ன போட்டிருக்கோமோ அக்யூரேட்டாக அப்படியே போட்டுறது பெட்டர். ரைட், கண்டெய்னர். ஸோ இவர் அப்படி பண்ண சொன்னால் டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் பண்ணுறேன். ரைட், டிஸ்பிளே ஃப்ளெக்ஸ் பண்ணுறேன். ஃப்ளெக்ஸ் பண்ணிட்டு நான் என்ன செய்கிறேன், ஒவ்வொன்று கடையில் கேப் பண்ணி கொடுக்குறேன் ஒரு 40 பிக்சல். ரைட், 40 பிக்சல் கொடுத்துட்டேன். 40 பிக்சல் கொடுத்த பிறகு ரைட் நான் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஒன்று கொடுக்குறேன். பெர்ஸ்பெக்டிவ் ரைட் ஒரு 1500 பிக்சல் கொடுக்குறேன். 1500 பிக்சல். ரைட், அடுத்தது ஃப்ளெக்ஸ் ரேப். ரைட், ஃப்ளெக்ஸை ரேப் பண்ணுறேன். ஸோ ஃப்ளெக்ஸ் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேப் பண்ணுறது எப்படின்னு தெரியும். ஸோ ரேப் பண்ணுறேன். ரைட், சொல்லிக்கிட்டு தரப்போகுது எங்களுக்கு. சரி, ரேப் பண்ண சொல்லிட்டேன். அடுத்தது எல்லாத்தையும் ஜஸ்டிஃபை கண்டென்ட் சென்டர் பண்ணிட்டேன். எல்லாம் சென்டருக்கு வரணும் எனக்கு. ரைட், ஜஸ்டிஃபை கண்டென்ட் சென்டர் பண்ணிட்டேன். மேலேருந்து கேப் பண்ணி கொடுக்க போகிறோம். மார்ஜின் டாப் ஒரு 20 பிக்சல். ரைட், மார்ஜின் டாப் ஒரு 20 பிக்சல். ரைட், இப்போ எங்களுக்கு ஏதாவது சின்ன மாற்றங்கள் வந்துருக்கான்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு மாற்றம் பெருசாக இல்லை. ரைட், ஆனால் ஒரு இமேஜ் தான் எங்களுக்கு காட்டுது. ஸோ மற்ற இமேஜில் என்ன செஞ்சால் ஃப்ளெக்ஸ் பண்ணி கொண்டே இருக்கு, மேலே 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 எங்களுக்கு வந்து சேர்த்துக்கு. Right, okay. அடுத்து நான் என்ன செய்யறேன், கார்ட் ரைட் டாட் கார்ட் கண்டெய்னருக்குள்ள அடுத்த மெயினான ஆப்ஷன் கார்ட் எங்களுக்கு தெரியும். அதுக்கு கண்டெய்னருக்குள்ள போனோம்னு சொன்னால் கார்ட். ஸோ கார்டை நான் என்ன செய்கிறேன், காப்பி பண்ணுறேன். ரைட், காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். ரைட், இவர் என்ன பொசிஷனை ரிலேட்டிவ் பண்ணுறேன். ரைட், USITION பொசிஷனை ரிலேட்டிவ் பண்ணுறேன். ரைட் ரைட் பொசிஷன் ரிலேட்டிவ் பண்ணுறேன். ரிலேட்டிவ் பண்ணின பிறகு வித்தை ஹைட் நான் செட் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு ரைட் வித் ஒரு 250 பிக்சல் கொடுக்குறேன். அண்ட் அதுக்கு ஒரு ஹைட் கொடுக்குறேன்னா ஒரு 400 பிக்சல் கொடுக்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ரைட், நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ரைட், 400 பிக்சல்லாம் கொடுக்குறேன்.
ரைட், அடுத்தது இதுக்கு ஒரு ஓவர் ரேடியஸ் ஒன்று நான் கொடுக்குறேன். ஓவர் ரேடியஸ் ஒரு 20 பிக்சல் ஒரு ரேடியஸ் வரட்டும். ரைட், ரேடியஸ் மீன் அந்த காட்டுக்குரிய, அதாவது இந்த காட்டுக்குரிய ரேடியஸ். பாருங்க, இந்த ரேடியஸ் தான் அடுத்தடுத்த இமேஜஸ் எங்களுக்கு வந்து சேர்ந்துட்டு. ரைட், இந்த பார்டர் ரேடியஸ் தான் இது. ரைட், ஒரு 20 பிக்சலுக்கு வந்துட்டு பார்டர் ரேடியஸை நாங்கள் கொடுத்துட்டோம். ரைட், அடுத்தது ஒர்க் ஷேடோ ஒன்று பண்ண போகிறோம். அதாவது இதுக்கு ஒரு ஷேடோ ஒன்று ஸ்டைல் பண்ண போகிறோம். So work shadow, so work ஷேடோவுக்கு நாங்கள் போய் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கலாம். Right, 0, right, 10 pixel, right, அடுத்து 30 பிக்சல். ரைட், ஒர்க் ஷேடோ நீங்கள் என்னத்துக்கு இது கொடுக்குறதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு செக் பண்ணி பாருங்கள், அதுவே காட்டும் இல்லாட்டி. ரைட், RGBA, right, alpha, right, இது 0, 0, right, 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 blue, green, 0, alpha 0.1 கொடுக்குறேன் நான். 0.1 கொடுத்துட்டேன். ரைட், இப்போ வரைக்கும் எனக்கு பெருசாக ஒரு இதுவும் தெரியாது. ரைட், நான் டிரான்சிஷன் வந்து பண்ணுறேன் இதை. ரைட், டிரான்சிஷன் பண்ண போகிறேன். என்னதை டிரான்சிஷன் பண்ண போகிறேன்னு சொன்னால் transform, right, TRANS transform 0.1 second ease என்ற மெத்தடில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுன்னு சொல்லிட்டு, ரைட், கமா, ரைட், கமா, இந்த பாக்ஸ் ஷேடோவையும் கொஞ்சம் நான் ஒரு அனிமேட் பண்ண போகிறேன், டிரான்சிஷன் பண்ண போகிறேன். Box shadow, right, box shadow, right, box shadow 0.2 செகண்டுக்கு அது அனிமேட் ஆகணும். அது ஈஸ் மெத்தட்லேயே அனிமேட் ஆகட்டும். சரி, ஸோ அது வரைக்கும். அடுத்த இந்த டிரான்ஸ்ஃபார்ம் ஸ்டைல் எப்படி வரணும்னு சொன்னால், ரைட், பெரும்பாலும் செலக்ட் பண்ணுங்க. டைப் பண்ணுறது சம்டைம்ஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விடுவோம். ஸோ ப்ரிசர்வ் 3Dன்னு சொல்லி ஒரு கன்செப்ட் இருக்குது. ரைட், 3D மெத்தடுக்கு நான் இதை மாற்றுறேன் ட்ரான்ஸ் ஸ்டைலு. அடுத்தது கர்சரை நான் மாத்திரம் பாயிண்டராக மாற்ற சொல்லி, ரைட், நான் கர்சர் பாயிண்டர் அது ஃபார்முலா இதாக இருக்கிறது பாயிண்டருக்கு மாறப்போகுது. அதுக்கு நான் எதை எழுதுறேன். ஸோ ஓவர்ஃப்ளோ தேவையில்லை எனக்கு, ஹைட் பண்ணுறேன், ஹிடன் பண்ணுறேன், ஓவர்ஃப்ளோ ஹிடன் பண்ணுறேன். ரைட், ஓவர்ஃப்ளோ தேவையில்லை, ஹிடன் பண்ணிவிட்டேன். ரைட், ஓவர்ஃப்ளோ ஹிடன் பண்ணின பிறகு நான் மார்ஜின் செட் பண்ணுறேன். மார்ஜின் கொஞ்சம் போட்ட கீழே கொடுக்குறேன், அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று கொடுக்குறேன். காட்டுக்கு கீழே கீழே என்னென்ன கேப்பில் வரணும்னு சொல்லி ஒரு 20 பிக்சல் கொடுக்குறேன். 20 பிக்சல் நான் கொடுத்துருக்கேன் மார்ஜின் கொடுத்தேன். அடுத்து அதுக்கு பேக்ரவுண்ட் கலர் ஒன்று கொடுக்குறேன். நான் இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்க கலர் ஆல்ரெடி தான் நான் யூஸ் பண்ணுற கலர்ஸ் தான், அதால தான் நான் டிரெக்டாக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு விரும்பின கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த கலர் கொடுத்துருக்கேன். ஸோ அதே டைமில் இதுக்கு ஒரு பேடிங் நான் கொடுக்குறேன். பேடிங் ஒரு 30 பிக்சல் கொடுக்குறேன். ஸோ 30 பிக்சல் சப்ஜெக்ட் நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி கொடுத்துக்கொள்ளுங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி. ரைட், 30 பிக்சல் நான் கொடுத்துட்டேன். 30 பிக்சல் கொடுத்த ஒரு நான் என்ன செய்கிறேன், அது டெக்ஸ்ட் அலைன் உள்ள வர டெக்ஸ்ட் எல்லாம் அப்படி எங்களுக்கு வரணும்னா சென்டருக்கு வர சொல்கிறேன். நான் சென்டருக்கு நான் எடுப்பேன். ஸோ இப்போ எங்களுக்கு என்ன செய்ய போகுது, இங்கே வர எல்லா டேட்டாவையும் எங்களுக்கு சென்டருக்கு எடுக்க போகுது. ரைட், சென்டருக்கு எடுத்துட்டேன். அடுத்தது நான் என்ன செய்கிறேன், ரைட், இந்த டாட் இந்த கார்டுக்கு பிஃபோர் பண்ணுறேன். ரைட், பிஃபோர் எப்படி இருக்கணும்னு சொன்னால், ரைட், இங்கே வர கண்டென்ட் நான் எம்டி ஆக்குறேன். ரைட், கண்டென்ட் ரைட் எம்டி content நான் கொடுத்துருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை இப்போதைக்கு. பொசிஷன் அப்சல்யூட் பண்ணுறேன். ரைட், பொசிஷன் அப்சல்யூட் ஆல்ரெடி மேலே ரிலேட்டிவ் கொடுத்தபடியாக அதுக்கு அப்சல்யூட் இதை நான் பண்ணுறேன். ரைட், டாப் நான் டாப் ஒரு -50% கொடுக்குறேன். ரைட், டாப் ஒரு -50%, ரைட், -50%. அதே மாதிரி நான் என்ன செய்கிறேன், லெஃப்ட்டுக்கும் ஒரு கொடுக்குறேன் -50%. ரைட், அடுத்து நான் என்ன செய்கிறேன், வித்தையும் ஹைட்டையும் செட் பண்ணுறேன். வித் 200% மாறுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஹைட்டையும் 200%க்கு மாறுன்னு சொல்லிட்டேன். ரைட், அப்போ 200%க்கு மாறு. ஸோ அடுத்து நான் என்ன செய்கிறேன், பேக்ரவுண்ட் ஒன்று கொடுக்க போகிறேன். அது ரைட், பேக்ரவுண்ட். ரைட், பேக்ரவுண்ட் நான் என்ன செய்ய போறேன்னா கிரேடியன்ட், ரேடியல் கிரேடியன்ட் சொல்லி நான் ஒரு கன்செப்ட் இங்கே இருக்குது. ரைட், ரேடியல் கிரேடியன்ட் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த ரேடியல் கிரேடியன்ட் எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால், right, circle CIRCLE circle, right, circle இருக்குது அட் சென்டர். ரைட், அது ஒரு RGBA நான் செலக்ட் பண்ணுறேன். Right, red green blue alpha 255 colour 255 255, sorry, right, 255 comma 0.05, right, 0.05. Right, அப்போ எங்களுக்கு என்ன செஞ்சுட்டு ஒரு RGBA நான் கொடுத்துருவேன். ரைட், RGBA கொடுத்துட்டு சர்க்கிள். ரைட், அதோட நான் என்ன செய்வேன், இது டிரான்ஸ்பரண்டாக மாற்றுவேன். Transparent, right, TRANSPARENT, transparent. That's all. இவரோட வேலை இதுதான், இவரை முடிச்சுட்டோம். ரைட், அடுத்து நான் என்ன செய்வேன், பாயிண்டர் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லி, ரைட், பாயிண்டர் ஈவெண்ட்ஸை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எனக்கு ஒன்றும் தேவையில்லை பாயிண்டர் ஈவெண்ட்ஸ், ஸோ நான் பண்ணுறேன். ரைட், பொறி எனக்கு தேவையில்லை, நான் ரன் பண்ணிட்டேன். அடுத்தது இதை எப்படி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறோம்னு சொன்னால் ஒரு ரொட்டேட் பண்ண சொல்கிறேன் நான். ரொட்டேட், ரைட், ஒரு 25 டிகிரிக்கு நான் ரொட்டேட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ எங்களுக்கு விளங்கிட்டு இப்போவே நாங்கள் எங்களோட கார்டை ரொட்டேட் பண்ண போகிறோம்னு சொல்லிடுறேன். அடுத்தது இது அனிமேஷன் எப்படி டிரான்சிஷன் வர வேணும்னு சொன்னால் ஒபேசிட்டியை தான் மாற்றுறேன். ரைட், ஒபேசிட்டி OPACIT, அந்த ஒபேசிட்டி எங்களுக்கு வரப்போகுது எப்படி opacity 0.2 second, 0.2 second, right, 2 second ஈஸாகவே வரட்டும். ரைட், is மெத்தட்லேயே வரட்டும். ரைட், ஸோ அப்போ பிஃபோர் மேலே முடிச்சிட்டோம். ரைட், அப்போ பிஃபோர் வேலை முடிஞ்ச பிறகு எங்களுக்கு தெரியும் உள்ளுக்குள்ளே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கார்டு முடிஞ்சு கார்டு பிஃபோர் முடிஞ்சுன்னா அடுத்தது இந்த கார்டுக்கெல்லாம் இமேஜ் இருக்குது. ரைட், கார்டுக்குள்ளே இமேஜ் இருக்குது. ஸோ டொட் இந்த கார்டுன்ற கிளாஸுக்குள்ளே வார இமேஜ்.
ரைட், அப்போ இமேஜ் நான் சொல்கிறேன், அந்த இமேஜ் எல்லாம் நான் பாருங்கள் வித். ரைட், இப்போ நான் வித் கொடுக்கல. ரைட், எப்படி இருக்க போது. ஸோ இப்போ இதுக்குள்ளே அடங்கிட்டு பார்த்துங்க. ரைட், எங்களோட இமேஜ் நாங்கள் டெக்ஸ்ட் கன்வெர்ட் பண்ணி கூட இதுக்குள்ள அடங்கிட்டு நான் இது சைஸ் அப்ரோச் பண்ணி பாருங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி. ஸோ நான் என்ன செய்யணும், 150 பிக்சல் கொடுக்குறேன். 150 பிக்சல் கொடுத்துட்டேன். இப்போ பாருங்க பாருங்க, நைஸ். ரைட், இவ்வளோத்துக்கு தான் நாங்கள் இந்த இதுதான் இந்த ஒர்க் ஷேடோ. இங்கே வந்து இந்த ஒர்க் ஷேடோ உங்களுக்கு எங்களுக்கு தெரியல, இப்போ தெரிஞ்சிருக்கு. ஒர்க் ஷேடோ இருக்கிற கேப், ரைட், எல்லாமே எங்களுக்கு இங்கே தான் வந்து சேர்ந்துருக்கு. ரைட், கார்ட் இமேஜ் நான் 150 பிக்சல் கொடுத்துட்டேன். ரைட், ஸோ வித்தை கொடுத்துட்டு ஹைட் டைம் அதே மாதிரி மாற்றுறேன், 150 பிக்சல். ரைட், ஹைட் டைம் நான் கொடுத்து இதை மாற்றிடும். ரைட், ஒன் நான் ரெண்டு பேர் அனிமேட்டையும் நான் செக் பண்ணி பார்ப்போம். ரைட், ஸோ உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், சின்ன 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 கேப்பில் பார்த்து போவோம். ரைட், இந்த ஆப்ஜெக்ட் நான் ஃபிட் பண்ண சொல்கிறேன். ஆப்ஜெக்ட் ஃபிட், இது கவர் பண்ண சொல்கிறது. ரைட், கவர் பண்ணுங்க. ரைட், ஆப்ஜெக்ட் ஃபிட் பண்ணியாச்சு. இதில் இந்த இமேஜில் இந்த இமேஜுக்கு அந்த இதே மாதிரி ரேடியேஷன் நாங்கள் மாற்ற போகிறோம். ஸோ போர்டர் ரேடியஸ் எனக்கு இது இமேஜ் சதுரமாக இருக்குது பாருங்கள். நான் என்ன செய்யணும்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் செக் ஒரு வட்டமாக தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ பர்சன்டேஜ் 50 நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் ஃபோட்டோவாது எங்களுக்கு வட்டமாக போர்டர் ரேடியஸாக RADIUS radius பாருங்கள், சதுரமாக இருந்தது. இப்போ போர்டர் ரேடியஸ் 50% கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு இவருக்கு வந்து சேர்த்தேன். ஸோ மார்ஜின் கொஞ்சம் நான் கொடுத்துக்கொள்கிறேன். மார்ஜின், ரைட், இந்த மார்ஜினை பற்றி எங்களுக்கு வரப்போகுதுன்னு சொன்னால் ஒரு 0 ஒட்டோ மார்ஜினாக இருக்கட்டும். Right, 20 pixel of right maximum பாருங்க, நார்மலாக எங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு. ரைட், மார்ஜினை கொடுத்த பிறகு டிஸ்பிளே நான் பிளாக் பண்ணுறேன். ரைட், டிஸ்பிளே இங்கே வர எல்லாமே எப்படி இருக்கணும் இமேஜ் எங்களுக்கு பிளாக் சைஸில் எங்களுக்கு இமேஜ் வரப்போகுது. BLOCK block, சரிதானே? Display block. இந்த இமேஜுக்கு ஒரு ஷேடோ பண்ணுறேன், கொஞ்சம் இதுக்கு ஒரு சின்ன ஷேடோ ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். Box shadow. Right, இந்த பாக்ஸ் ஷேடோ, ரைட், எங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். ரைட், பாக்ஸ் ஷேடோ பாருங்கள். பாக்ஸ் ஷேடோ நான் எனக்கு சில கோடிங் நான் ஆல்ரெடி கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கேன். 0 ஒரு 5 பிக்சல், ரைட், 15 பிக்சல், இதில் RGBA. Right, இது RGB நான் எடுத்தது 0 0 0 0.1. இந்த இது சுற்றி ஒரு சின்ன ஒரு ஷேடோ உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போது உங்களுக்கு தெரியாத மாதிரி ஒரு ஃபீலிங். ரைட், நான் சம்திங் நான் என்ன செய்கிறேன், ஒரு 245 வேறு கலர் ஒன்று கண்டு பாருங்க. ரைட், பாருங்க, இப்போ ஒரு சின்ன ஒரு பிங்க் ஸ்டைலுக்கு கொண்டு தெரியுதா? இதுதான் அந்த பாக்ஸோட வேலை. ரைட், இப்போ நான் இதே கொஞ்சம் மாற்றி பார்க்குறேன். 145. ரைட், கலர்ஸ் கொஞ்சம் வேறு வேறு கலர்ஸ் பாருங்க. ரைட், நம்மளுக்கு இந்த பச்சை கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியும் நினைக்கிறேன்.
ரைட், இதுதான் இந்த பாக்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் தான். ரைட், இந்த பாக்ஸ் தான். அதை நாங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிடுறோம். நாங்கள் 0 கொடுத்தா அது எப்பயும் பிளாக்காக கொடுத்தா, சாரி ஆஷ் கலரில் கொடுத்தா நல்ல மட்டும் நாங்கள் யூஸ் பண்ணுறது. நோ தேவையில்லைன்னு சொன்னால் நோ இஷ்யூ. ரைட், அது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ பாருங்க, எங்களுக்கு நார்மலாக எங்களுக்கு தெரியுது. ரைட், இவ்வளோ தான் எங்களோட மெயினான வேலை. அடுத்தது நாங்கள் என்ன செய்யலாம், இந்த டெக்ஸ்ட்டுகளுக்கு அடுத்தது எங்களோட உள்ள வர, ரைட், உள்ள வர இவருக்கு டைட்டில்ஸ், ப்ரைஸ் இதுக்கெல்லாம் நாங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்க்கலாம். ரைட், இப்போ பாருங்க இந்த ப்ரைஸ், ரைட், இந்த கார்ட்டுக்குள்ளே வர ப்ரைஸுக்கு நாங்கள் சும்மா செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ டாட் கார்ட்டில் வர டாட் இந்த ப்ரைஸ். ரைட், நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு பார்க்கலாம். நான் ஜஸ்ட் சும்மா போட்டுக்காரேன். டெக்ஸ்ட் நான் என்ன செய்தேன், ரைட் கொஞ்சம் ஃபோன் சைஸ் கொடுப்போம். ரைட், ஃபோன் சைஸ் ரைட் ஒரு 16 பிக்சல் நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ கொஞ்சம் 16 பிக்சல் எங்களுக்கு வரும். கொஞ்சம் காணாட்டி நாங்கள் என்ன செய்யலாம், ஃபோன் சைஸை ஒரு 20 பிக்சலுக்கு மாற்றலாம். ஸோ அந்த தடிப்பாக எங்களுக்கு வந்து ஸோ அதே டைம் அதில் கலரை நீங்கள் வரணும்னு சொல்லி மாற்றிக்க பார்க்கலாம். கலர் ஸோ சம்திங் ரெட்டோ சம்திங் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த கலர் எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், இந்த டிஸ்கிரிப்ஷன், இந்த ஹெட்டிங் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். சரியானே? ஸோ இப்போ நான் ஆல்ரெடி நாங்கள் என்ன செய்கிறோம், எங்களோட ஸ்கிரிப்டுக்குள்ளே, ரைட், ஆல்ரெடி நாங்கள் இந்த மாதிரி தான், ரைட், கார்டை எடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ரைட், இந்த கார்டுக்கு இந்த உங்களுக்கு ஜாவா ஸ்கிரிப்ட் கோடை நான் எழுதுறேன். இதை நீங்கள் நான் உங்களுக்கு இதை கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இதுக்குள்ளே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஆல்ரெடி எங்கள்கிட்ட, ரைட், எங்களோட அவுட்புட் ஒன்று இருந்தது. ரைட், ஸோ நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு இருந்த அவுட்புட்டில் நாங்கள் இந்த ஜாவா ஸ்கிரிப்ட் வெளியில் போடுறாங்க. இது 3Dக்குரிய சின்ன வேலை இருக்குது. ரைட், இந்த டில்ட் பண்ணுறதுக்குரிய சின்ன வேலைகள் தாங்கள் செஞ்சிருக்குது. ரைட், இதெல்லாம் கால்குலேஷன்ஸ் ஆல்ரெடி பில்ட் ஆகிருக்கிற கால்குலேஷன் தான். மவுஸ் மூவ் ஆகக்குள்ளே என்ன செய்யணும், மவுஸ் லீவ் ஆகக்குள்ளே என்ன செய்யணும் பாருங்கள். மவுஸ் அதுக்கு மேலே மூவ் ஆகக்குள்ளே இந்த கார்ட் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால், லெஃப்ட் ரைட் எங்களுக்கு எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் கொண்டு வந்து அதை கரெக்டாக எங்களுக்கு மாற்றி, ஸோ நாங்கள் இந்த கால்குலேஷன் செஞ்சுருக்கோம். ரைட், மவுஸ் லீவ் ஆகக்குள்ள என்ன செய்யணும், ரொட்டேட் பண்ணுறது எக்ஸ் ஒய் ஜெட் எல்லாமே என்ன செய்ய போகுது, 0 டிகிரிக்கு வந்து சேர்த்து வரப்போகுது. அதுதான் நீங்கள் சொல்லியிருக்கு பாருங்கள். என்ன செய்ய போகுது ஜஸ்ட் செக் பண்ணி பாருங்க. ஸோ நான் இப்போ என்ன செய்யணும், இதுக்கு மேலே பாருங்கள் மவுஸை கொண்டு போகிற பாருங்க, என்ன செய்ய பாருங்க, சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வருது தானே. ரைட், பாருங்க அப்படி கிட்ட கொண்டு போகல இவ்வளோ ஸ்டைலாக அனிமேட் பண்ணுதுன்னு சொல்லி. ரைட், ஸோ இந்த மாதிரி அனிமேஷனுக்காகத்தான் இந்த ஜாவா ஸ்கிரிப்டை நாங்கள் யூஸ் பண்ண பாருங்க. தனியாக இந்த கார்டை நான் பாருங்க இவரையும் அப்படி தான் யூஸ் பண்ணுறேன். ரைட், இந்த அனிமேஷன் செய்கிறால் தான் எங்கிட்ட இந்த ஜாவா ஸ்கிரிப்டுக்குரிய வேலை. ரைட், ஸோ ஜாவா ஸ்கிரிப்ட் இம்பார்ட்டண்டான ஒரு ஆள். இவர் செய்யக்கூடிய எல்லா வேலையும் மேக்ஸிமம் இவரை வச்சு தான் நாங்கள் இந்த அனிமேஷன் பண்ணக்கூடிய மேக்ஸிமம் அனிமேஷன் ஒர்க் பண்ணலாம் இங்கே தான் பண்ணியிருக்கிறேன். சரியானே? ஸோ இதுக்குரிய கோடை நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ரைட், வேணும்னு சொன்னால் இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ரைட், நீங்கள் பார்த்து டைப் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ ஒரு 1 செகண்ட் 2 செகண்ட் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் ஜஸ்ட் போஸ்ட் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கொள்ளலாம். ரைட், இதில் கோடிங்கை நான் காப்பி பேஸ்ட் பண்ணுறேன், எங்களோட கமெண்ட்ஸில் நான் வச்சிருக்கேன். நீங்கள் தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், சரியானே? ஸோ அழகான ஒரு பாருங்க டில்ட், இந்த இது அப்படியே கிழிஞ்சு வர மாதிரி ஒரு ரைட் பாருங்க. இதெல்லாம் எங்கேருந்து வந்திருக்குன்னு சொன்னால் இந்த ஜாவா ஸ்கிரிப்ட்லேருந்து தான். ரைட், ஸோ இந்த ஜாவா ஸ்கிரிப்ட் வேணும்னா ஜாவா ஸ்கிரிப்ட் கமெண்ட்ஸ் பண்ணி பாருங்க. ரைட், இந்த கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறேன் ஜாவா ஸ்கிரிப்டை. இப்போ நான் போகிறேன் பாருங்க, இதனை இந்த ஹெச் ஓவர் மட்டும் தான் ஒர்க் பண்ணுது. பாருங்க, ஹெச் ஓவர் மட்டும் தான் ஒர்க் பண்ணுது. இதே டைம் நான் இவரை அன்கமெண்ட் பண்ணிட்டேன்னு சொன்னால் இப்போ பாருங்க, ரைட்டு தானே? ஸோ இந்த அனிமேஷனை கொடுக்குறதுக்காகத்தான் நான் செஞ்சேன். இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட எம்ப்ளாயி பேரை போட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களோட ஃபேஸ்புக் ஐடி இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன செய்யலாம், கிட்ட கொண்டு போகிற டைம் இப்படி அனிமேஷன் கொடுக்கலாம். இல்லை இந்த உங்களோட வெப்சைட்லேயே ஒரு பழைய பாஸ்ட் அல்மினா சம்மந்தமாக இதில் டேட்டா கொடுக்கணும்னு சொன்னால் கொடுத்து கொள்ளலாம். இல்லை ஏதாவது ப்ரொடக்ட்டுகள், ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுகள், பாஸ்ட் மூவ்மெண்ட் சேல் இருக்கிறதுகள், ஸோ இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யலாம், ஈஸியாக காட்டிக்கொள்ளலாம். பட் நல்ல ஒரு அழகான மெத்தடில் இருக்குது. ரைட், இந்த 3D டைல்ட்டுன்னு சொல்லி அனிமேஷன் பாருங்க, பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ரைட், இந்த கலர்ஸ்களை நீங்கள் மாற்றி, இமேஜ்களை மாற்றி, இந்த பேக்ரவுண்ட் கலர்ஸ், ஸோ உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எடிட் பண்ணி மாற்றிக்கொள்ளலாம். Thank you.